Hi friends, welcome to vicky priya channel. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு சூப்பரான என்டர்டைன்மெண்ட் vlog video. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தஞ்சாவூர்ல லண்டன் பிரிட்ஜா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு சூப்பரான பொருட்காட்சி இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய கோவில் பக்கத்தில் ராஜராஜ சோழனுடைய சிலை இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த பொருட்காட்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோடைய என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ உள்ளே வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கலாம், நிறையா பசங்க வந்து விளையாடுறதுக்கு நிறைய ராட்டினங்கள், கேம்ஸு அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டி பிக்சர்ஸ் நிறையா இருக்குது. இதில் பசங்க வந்து ரொம்பவே ஆர்வமாக நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிறாங்க பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஹைட்டுக்கு வந்து ஒரு தஞ்சாவூர் சிலை ஒன்று, ஒரு பொம்மை ஒன்று வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா உள்ளே போனதும் நிறையா ஷாப்ஸ் எல்லாம் இருக்குது. நிறையா ஸ்டேஷ்னரி ஐட்டங்கள், ஃபேன்சி, அப்புறம் டாய்ஸு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான பிளாஸ்டிக் ஐட்டங்கள், இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. நல்லாவே இருக்குது எல்லாமே, நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. அதுக்கப்புறம் நிறைய கேம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. குட்டி குட்டியாக வந்து கேம்ஸ் இருக்குது. நிறைய பசங்க வந்து என்ஜாய் பண்ணி விளாடுவாங்க அதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்மோக்கி பிஸ்கட் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ வாங்கி பார்த்தோம். வேஃபர்ஸில் வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. அதை வாயில் போட்ட உடனே பார்த்திங்கன்னா வாய் ஃபுல்லாக அப்படியே புகையாக வருது. பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. பசங்களோட இந்த மாதிரி செஞ்சு விளாடும் போது ஆர்வமாக அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அர்ஜுன் ரொம்ப என்ஜாய் பண்ணான். அதுக்கப்புறம் உள்ளே போனோம். உள்ளே போனால் நிறையா விளையாடுறதுக்கு இருந்தது, ஃபுட் கோர்ட் இருந்தது, நிறையா ராட்டினங்கள் இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் தஞ்சாவூர் மக்களாக இருக்கீங்களா? பசங்க லீவில் இருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ நம்ம வந்து ஒரு த்ரீ டூ ஹவர்ஸ் வந்து நல்லா ஸ்பெண்ட் பண்ணணும், நிறையா விளாடணும், பசங்களை நல்லா என்ஜாய் பண்ணணும்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் கூட்டிகிட்டு வரலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் தஞ்சாவூர் மக்களாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லண்டன் பிரிட்ஜுக்கு வந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா vicky priya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான vlog வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.